சர்வதேச சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட இலங்கைக்கு சர்வதேச அங்கீகாரம் கிடைக்கப் பெற்றுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். எனினும் மஹிந்த ஆதரவு குழுவினர் அந்த அங்கீகாரத்தை அளிக்க முயற்சிப்பதாகவும் அவர் குற்றம் சுமத்தினார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு தொடர்ந்தும் குறிப்பிடுகையில்,
මේ මේගොල්ලෝ කතා කරනවා දූෂණ වංචාව ගැන. මේ මේගොල්ලෝ තමයි හෙට රැස් වෙන්නේ නුගේගොඩදී.
மஹிந்தவின் ஆட்சிக் காலத்தில் மோசடியில் ஈடுபட்டவர்களை காப்பாற்றுவதற்கு மஹிந்த தரப்பு முயற்சித்து வருகின்றது. இவ்வாறான ஏமாற்று பேர்வழிகளை காப்பாற்றும் முயற்சியாகவே மஹிந்த ஆதரவு அணியினர் நுகேகொடையில் ஆர்ப்பாட்ட பேரணியை நடத்தவிருக்கின்றனர். மக்களிடையே வன்முறை மற்றும் கிளர்ச்சி உணர்வை ஏற்படுத்துவதே மஹிந்த ஆதரவு அணியினரின் பிரதான நோக்கமாக உள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவருடன் தொடர்பட்டவர்கள் குறித்த விசாரணைகள் நிறைவடைந்துள்ளன. அவர்கள் அனைவரும் விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர். அவர்களால் இனிமேலும் தப்பிக்க முடியாது என்பதனை அறிந்தே அரசாங்கத்துக்கு எதிராக ஆட்களை சேர்த்து வருகின்றனர்.
අද ප්‍රජාතන්ත්‍රවාදය ගැන, අද දූෂණය ගැන, අද වංචාව ගැන අද හෙට මේ රැස්වීම් තියන්න හදනවා නුගේගොඩ. මොකද්ද මේකේ විහිළුව?